சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவப் படலம் பாடல் பதினொன்னு. அடங்கிய விருத்தியான் என்றறிந்த பின் செறிந்த மண்ணின் குடம்பையுட் புழுமுன் ஊதும் குளவியின் கொள்கை போல தொடங்கிய குருவும் ஆன்ம சொரூபமே மருவ வேண்டி உடம்பினுட் சீவனை பார்த்து உபதேசம் ஓதுவாரே. அடங்கிய விருத்தி யான் என்று அறிந்த பின் செறிந்த மண்ணின் குடம்பையுட் புழுமுன் ஊதும் குளவியின் கொள்கை போல தொடங்கிய குருவும் ஆன்ம சொரூபமே மருவ வேண்டி உடம்பினுள் சீவனை பார்த்து உபதேசமும் ஓதுவாரே. சீடன் மனம் விருத்திகள் இல்லாது அடங்குவதை அறிந்தும் இவன் குருவின் சொற்படி அடங்கி நடப்பான் என்பதை உணர்ந்த குரு அவனுக்கு உபதேசிக்க ஆரம்பிப்பார்.